KelviNeram நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். National Herald பத்திரிகை வழக்கு அது தொடர்பாக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து பேசலாம். மூத்த பத்திரிகையாளராக இன்னைக்கு எல்லா Congress மூத்த தலைவர்களுமே சொல்லுவது வந்து இந்த அமலாக்கத்துறை இயக்குனர் மாற்றம், அதற்கு பின்னணியில் பிரதமர் அலுவலகம் இருக்கு அப்படின்னு. நீங்க அப்படி அது வாய்ப்பு இல்லைன்றீங்க. அவர் 2013 தொடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைய பாஜக அரசு இந்த வழக்கை பயன்படுத்தி கொள்ளாது அப்படின்னு எப்படி உத்தரவாதமா சொல்ல முடியும்?
இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஒரு ருட்டீன் டிரான்ஸ்ஃபர். ஆனால் அது Congress அதை இணைத்து சொல்கிறது. நீங்கள் சொன்னது சுப்பிரமணிய சுவாமிக்கும் Congress க்கும் ஒரு விரோதம் இருக்குன்னு.
காந்தி குடும்பத்துக்கும் SubramaniaSwamy.
காந்தி குடும்பத்துக்கு ராஜீவ் காந்தியும் சுப்பிரமணிய சுவாமியும் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
எஸ்,
அண்ட் இந்த Sonia Gandhi யும் சுப்பிரமணிய சுவாமியும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தால், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான் வாஜ்பாயுடைய கவர்மெண்ட்டை சுப்பிரமணிய சுவாமியும் Sonia Gandhi யும் சேர்த்து கலைச்சது அந்த 13 months government. அப்போ அந்த அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது தான் அது உண்மை.
ஆனா இப்ப இல்லையே, Rahul Gandhi குடியுரிமை பற்றி எல்லாம் பேசுறார். நீங்க தொடர்ச்சியாக SubramaniaSwamy அவர்களை பார்த்தீங்கன்னா Sonia Gandhi, Rahul Gandhi, ராபர்ட் வதேரா இருக்கலாம், பிரியங்கா காந்தி இருக்கலாம், எவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறார்.
ராகுல்
அந்த வழக்குகள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் வேற விஷயம். தொடர்ச்சியாக எத்தனை குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். நீங்க அதைத்தான் நான் கேட்கிறேன். நான் சுமதின் உங்களிடம் தான், சுதா மன்னிக்கவும் சுதா, உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இந்த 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 வழக்கில் பார்க்கிற போது நிறைய குற்றச்சாட்டுகள் நீதிமன்றங்கள்ல எல்லாம் அந்த வழக்கு இருந்தாலும் கூட, நீங்க இதுல வந்து ராகுல் சோனியா சொல்லியிருப்பது வந்து இந்த வழக்கை Congress எதிர்கொள்ளும் அப்படின்னு, அதுவும் பாராளுமன்றத்துக்கு இந்த வழக்கை கொண்டு வந்துட்டீங்க.
சுதா,
ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வருவது என்பது என்ன மாதிரியான அரசியல் முன்னுதாரணமாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கணும். ஒரு வழக்கை வந்து நீதிமன்றத்தில் தான் சந்திக்க வேண்டும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை.
ஆமா.
ஆனால் யாரெல்லாம் இந்த ஆட்சியாளரை, மோடியோட அரசாங்கத்தை வந்து எதிர்க்கிறார்களோ, விமர்சனம் செய்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் CBI கொண்டு மிரட்டுவோம் என்ற ஒரு தொனியை வந்து இன்றைக்கு மோடி செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த இதுல
ஒரு
இல்ல
ஏது CBI,
நீங்க இந்த மாதிரி
இல்ல அது
இதுல எங்க சார் வந்தது?
இருங்க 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 நீங்க
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்
நோ, இதுல ஏது
பேசுறது இருங்க, நீங்க
வர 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 இல்ல
CBI வந்தது?
பேசுறது இருங்க,
நான் உங்கள்கிட்ட என் கேள்வி இருக்கிறது
ஐயா
ஒரு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வரேன்.
ஆட்சியாளர்களுக்கே இந்த உயர் மட்டத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கே, எதிர்கட்சி தலைவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண குடிமக்களை யார் வேணுமானாலும் இந்த ஆட்சியாளர் பழிவாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை எதிர்த்து தான் அன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. ஒன்று சொல்கிறேன். இன்னொன்று, நான் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி பேசாதீங்க, நான் அதை இன்டெப்த்தாக நான் பேசல, ஆனால் நான் தொடர்ச்சியான நிகழ்வுகளை பற்றி பேசுகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அலுவலகத்திற்கு CBI வந்து ஒரு முதலமைச்சரை வெளியே நிற்க வைத்து அவருக்கு தகவலே தெரியாமல் ஒரு ரெய்டு எடுக்கிறீங்க. அதுக்கு என்ன ரெய்டு காரணம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார். 90 கோடி ஊழல் செய்திருக்கிறார் அருண் ஜேட்லி. அந்த ஃபைலை நான் ரெடியாக வைத்திருந்தேன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கு, அதற்கு முன்பாக அந்த ஃபைலை எல்லாம் திருடுவதற்காக CBI வந்தது. ஒன்று.
இல்ல அவர் ஸ்டேட்மெண்ட் தானே.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
அப்ப அவரோட ஸ்டேட்மெண்ட் Congress உக்கு எதிரானதெல்லாம் பார்க்க முடியுமா?
ஏன் பாராளுமன்றத்தில் பேசினார்கள் என்பதற்கு ஒரு சில காரணங்களை நான் சொல்கிறேன். ஒரே நிமிஷம் தான். அதுதான் அதே போன்றுதான் அருணாச்சலத்தோட சிஎம், அருணாச்சலத்தோட சீஃப் மினிஸ்டரை வந்து அவரோட பெண்ணோட திருமணத்தின் அன்றைக்கு நாளப்ப CBI கொண்டு ரெய்டு செய்தீர்கள் ஒன்று.
சார், அவருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கார் சார்.
இன்றைக்கு நேற்று ஹரியானா மாநிலத்தோட சிஎம் வீட்டுக்கும் வந்து நீங்க ரெய்ட் பண்ணி CBI கம்ப்ளைண்ட் போட்டு இன்னைக்கு ஃபைல் பண்ணிருக்கீங்க. இது தொடர்ச்சியாக யாரெல்லாம் ஆட்சியாளர் அரசியல் எதிர்கட்சி தலைவர்கள் உங்களுக்கு எதிர்க்கிறார்களோ எல்லோரையும் நீங்க பழி வாங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் சுஷ்மா சுவராஜ் அவர்களும் வசுந்தரா ராஜேஷ் அவர்கள் மீதும் இருங்க, லலித் மோடிக்கு உதவி செய்து 700 கோடி ஊழல் செய்த லலித் மோடிக்கு இருங்க சார், ஒரே
அதை நான் வருகிறேன். நான் நிச்சயமாக நீங்க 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 எழுப்பிய கேள்வியை தான் நம்ம பேச
சரி,
நிமிஷம் சார்,
வேண்டியிருக்கிறது. நான்
ஓகே, இல்லை இல்லை,
ஒரே நிமிஷம் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
பிரேக் எடுக்க வேண்டியிருக்கிறது.
ரைட்
நான் ஒரே கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. இதுல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது, இங்கு இரண்டு விதமான சட்டங்களை பாஜக அரசு அமல்படுத்துகிறது. ஒன்று ஆளுங்கட்சிக்கு, இன்னொன்று எதிர்க்கட்சிகளுக்கு. எதிர்க்கட்சியை பழிவாங்குகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அது பற்றியும் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்கள்.
சார், அவர்.